வணக்கம். இன்றைக்கு வந்து கிரீடம் பின்ன போகிறேன். ஜீவா பிரியான்றவா கேட்டிருந்தவா என்னண்டு இந்த கிரீடம் பின்னுறேன்ட்டு. இப்போ என்னென்னு பின்னுறேன்னு பார்ப்போம். இது வந்து ஒரு பேபிக்குரிய கிரீடம். இந்த தலை சுற்றளவுக்கு நாங்கள் வந்து யாருக்குண்டாலும் கிரீடம் பின்னலாம். அவன் தலை சுற்றளவு இருந்தால் ஓகே. அவன் தலை சுற்றளவை அளந்துட்டு அத்தனை சென்டிமீட்டர் எத்தனை சென்டிமீட்டர் வருதுன்னா, இப்போ இது வந்து 23 சென்டிமீட்டர் உள்ள தலைக்கு ஒரு மாத பிள்ளைக்குரிய தலைக்கு செய்த நான். இப்போ நாங்கள் நார்மலாக எங்களுக்கெல்லாம் 55 சென்டிமீட்டர், 55 56 சென்டிமீட்டருக்கிட்ட வரும். இப்போ நீங்கள் யாருக்கு பின்ன போகிறீங்க, அவன் தலை சுற்றளவை எடுத்துட்டு பின்னணும். நான் 4 மில்லிமீட்டர் கம்பி எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் சின்ன கம்பியால் பின்னுறீங்களாண்டா அதுக்கேற்ற அளந்து, இப்போ சின்ன கம்பியால் பின்னிக்க சின்னனா ஆக சின்னனா நெருக்கமாக வரும், வடிவாக வரும். பெரிய கம்பியால் பின்னிக்க கொஞ்சம் தொஞ்ச மாதிரி அப்படி அந்த இதாக வரும். உங்களுக்கு ஆக நெருக்கமாக இதாக வரணுமெண்டா சின்ன கம்பியால் பின்னணும். ஆனால் தலையின் சுற்றளவுக்கு கரெக்டாக எடுத்துட்டிங்கன்னா சரி. தலையின் சுற்றளவுக்கு எண்ணி இப்போ பெரிய கம்பியால் பின்னிக்க செயின் குறைய வரலாம், சின்ன கம்பியால் பின்னிக்க செயின் கூட வரும். அவ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து பின்னிட்டிங்கன்னா சரி. இப்போ நான் வந்து இப்போ முதல் முடிச்சு போட்டுட்டு எத்தனை செயின் வேணுமோ, இப்போ எத்தனை சென்டிமீட்டருக்கு வருதோ அத்தனை சென்டிமீட்டருக்கு பின்னணும். 4 5 6 7 8 9 10. நீங்கள் எத்தனை செயின் வேணுமோ பின்னுங்க. இப்போ வந்து இதுதான் தலை என்று சொன்னால் நீங்கள் இது இந்த சுற்றளவுக்கு அளந்தீங்கன்னா 37 சென்டிமீட்டர் வருது. இப்படி அளந்து போட்டால் அந்த சென்டிமீட்டருக்கு நீங்கள் பின்ன. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 30 சென்டிமீட்டருக்கு பின்னிருக்கிறேன். 48 செயின் வருது. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நான் 30 சென்டிமீட்டருக்கு நீங்கள் பின்னுறீங்க, 35 சென்டிமீட்டர் எத்தனைக்குன்னா பின்னுறீங்கன்னு வையுங்கோ. இப்போ மூன்றுண்ட மடங்கில் வர்ற மாதிரி பின்னுங்க. இப்போ ஒரு ஒன்று குறைஞ்சா கூடினா ஒன்று ஒரு செயின் வந்து குறையுது, மூன்று மடங்குக்கு ஒரு செயின் ரெண்டு செயின் குறையுதுண்டா இஷ்டா நீங்கள் ரெண்டு செயினை பின்னிட்டு பின்னுங்க. இப்போ வந்து நான் இப்போ 30 சென்டிமீட்டருக்கு ஒரு 48 செயின் வருது. இப்போ நான் அதை கொண்டு வந்து அப்படியே நீங்கள் வந்து நேராக பிடிச்சி முருகப்பட விட்டுறக்கூடாது. அப்படியே ரெக்டாக கொண்டு வந்து முதலாவது செயினுக்குள்ளே கொடுக்கணும்.
அப்படியே வட்டமாக வரணும், திரும்பப்படாமல் கொடுத்து இப்படி பின்னிட்டு வடிவாக பாருங்க. அப்படி திரும்ப பட்டு வந்திருக்கோ இல்லையோன்ட்டு பார்க்கணும். ஏன்னா திரும்ப பட்டுதுன்னா கொண்டு வந்து கடைசியாக முடிக்க கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. இந்த நூலை வந்து நீங்கள் சேர்த்து இதோடைய பிடிச்சி கொண்டு வந்தீங்கன்னா அதுக்கு மறைஞ்சிடும். 1 2 செயின் பின்னிட்டு இப்போ எல்லாத்துக்கும் 1 டபுள் க்ரோஸே பின்ன போகிறேன். பார்த்தீங்கன்னா இப்படி கொடுத்து சுத்த வர அப்படியே 1 டபுள் க்ரோஸு பின்ன. இப்படியே எல்லா செயினுக்குள்ளேயும் பின்னிக்கொண்டு இப்படியே பின்னிக்கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து முடிக்கணும். ரெண்டாவது செயினுக்குள்ளே கொண்டு வந்து முடிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சுத்த வர எல்லாத்துக்கும் பின்னி கொண்டு வந்துட்டேன். இப்போ வந்து ரெண்டாவது செயினுக்குள்ளே கொண்டு வந்து முடிக்கும். 1 2 முடிச்சிட்டு இப்போ திரும்ப 1 2 செயின் பின்னி திரும்பவும் எல்லாத்துக்குள்ளேயும் 1 டபுள் க்ரோஸே பின்ன. நீங்கள் இவ்வளோ உயரம் காணுமெண்டா அவ்வளோ தொடைய நிப்பாட்டலாம். நான் வந்து என்ன ஒரு வரி பின்ன போகிறேன். சின்ன ஆளுக்கு கொஞ்சம் எனக்குண்டா அகலமாக இருந்தால் இன்னும் வடிவாக இருக்கும் போல். அதான இதுவுமே எல்லாத்துக்குள்ளேயும் 1 டபுள் க்ரோஸை பின்னி ரெண்டாவது செயினுக்கு முடிக்கணும். இதில் நான் 2 வரி தான் பின்னி வச்சுக்கிறேன். உங்களுக்கு என்ன எக்ஸ்ட்ரா ஒரு வரி பின்னல் பின்னலாம், 3 வரி என்ன கொஞ்சம் அகலமாக இருக்கணும் பெருசாக இருக்கணுமெண்டா நீங்கள் பின்னலாம். இப்போ இதை சுத்த வர பின்னிட்டு காட்டுறேன். 48 டபுள் க்ரோஸை பின்னிட்டேன். 1 ரெண்டாவதுக்குள்ள கொண்டு வந்து முடிக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த ரெண்டும் தான் பின்னிருக்கிறேன். இப்போ நான் இன்னும் ஒரு வரி எக்ஸ்ட்ரா பின்ன போகிறேன். நீங்கள் 2 வரியோட நிப்பாட்டுங்க. நான் என்ன எக்ஸ்ட்ரா ஒரு வரி பின்ன போகிறேன். எல்லாத்துக்கும் 1 டபுள் க்ரோஸை நீங்கள் ரெண்டாவது வரியோடையே நிப்பாட்டி போட்டு அப்புறம் இந்த நான் போட போகிறேன் இந்த டிசைனை போடலாம். நான் என்ன எக்ஸ்ட்ரா ஒரு வரி பின்னிட்டு போட போகிறேன்.
இப்போ வந்து மூன்றாவது வரி பின்னிட்டேன். இப்போ மூன்றாவது வரி பின்னிக்க உங்களுக்கு வந்து ஆக உயரமாக இருக்கும் கிரீடமாக இதாக இருக்குமென்னா நீங்கள் ரெண்டாவது வரியோட நிப்பாட்டலாம், முதலாவது வரியோட நிப்பாட்டலாம், ரெண்டாவது வரி எத்தனையாவது வரி என்றாலும் நீங்கள் நிப்பாட்டலாம். அப்புறம் அதுக்கு மேலே வந்து இந்த டிசைனை ஒன் செயின் பின்னி அதுக்குள்ளே திரும்ப கொடுத்து ஒரு சிங்கிள் க்ரோஸை பின்னிட்டு பார்த்திங்கன்னா 1 2 1 2 மூன்றாவதுக்குள்ளே 1 2 மூன்றாவதுக்குள்ளே சாரி 1 2 மூன்றாவதுக்குள்ளே 5 டபுள் க்ரோஸை பின்னப்பேன். 2 3 4 5 5 டபுள் க்ரோஸை பின்னிட்டு 1 2 மூன்றாவதுக்குள்ளே கொண்டு 1 சிங்கிள் க்ரோஸை பின்னணும். திரும்ப அப்படி எடுத்து 1 2 மூன்றாவதுக்குள்ளே கொடுத்து 1 2 3 4 5 1 2 1 1 2 மூன்றாவதுக்குள்ளே 1 சிங்கிள் க்ரோஸு 1 2 3 மூன்றாவதுக்குள்ளே 5 டபுள் க்ரோஸு 2 3 4 5 1 2 1 2 மூன்றாவதுக்குள்ள 1 சிங்கிள் க்ரோஸு. இப்போ வந்து 1 2 3 4 பின்னிட்டேன். இப்போ அஞ்சாவது இது வந்து 1 2 மூன்றாவதுக்குள்ள 1 2 3 4 5 6 7 பின்னுறேன் நான்.
இதுக்கு வளமை 5 பின்னினால் இதுக்கு 7 பின்னி வச்சுக்கிறேன். 7 பின்னிட்டு 1 2 மூன்றாவதுக்குள்ள வந்து சிங்கிள் க்ரோஸு, அப்புறம் 1 2 மூன்றாவதுக்குள்ள 5 டபுள் க்ரோஸு. 1 2 மூன்றாவது கொண்டு வந்து முடிக்க, 1 2 மூன்றாவது எப்படி இஞ்சான பின்னிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 1 2 இந்த முதலாவது சிங்கிள் க்ரோஸைக்கு கொண்டாந்து முடிச்சிட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு இது டோட்டலாக வந்து 1 2 3 4, இது நடுவில் பெருசாக வந்திருக்கு, 5 6 7 8 வந்திருக்கு. இப்போ அடுத்த வரி என்னென்ன பின்னுறேன்னு பார்ப்போம். ஒன் செயின் பின்னி திருப்ப அதுக்குள்ளேயே கொடுத்தெடுத்து ஒன் சிங்கிள் க்ரோஸை பின்னிட்டு பக்கத்து இதுக்குள்ளே ஒன் சிங்கிள் க்ரோஸு 1 2 3 செயின் இந்த சைட்டால் இப்படி கொடுத்து இப்படி எடுத்து பக்கத்து இதுக்கே ஒன் சிங்கிள் க்ரோஸு 1 2 3 சைட்டால் கொடுத்து பக்கத்து இதுக்கு ஒன் சிங்கிள் க்ரோஸு 1 2 3 சைட்டால் கொடுத்து பக்கத்துக்கு இருக்க ஒன் சிங்கிள் க்ரோஸு 1 2 3 சைட்டால் கொடுத்து பக்கத்து இதுக்கு ஒன் சிங்கிள் க்ரோஸு பின்னிட்டு அப்புறம் இஞ்சால பக்கத்து இதுக்குள்ள திரும்ப 1 சிங்கிள் க்ரோஸு அடுத்த இதுக்கு கொடுத்துட்டு 1 2 3 இப்படி சைட்டால் கொடுத்து 1 சிங்கிள் க்ரோஸு பக்கத்து இதுக்குள்ளே 1 சிங்கிள் க்ரோஸு 1 2 3 செயின் பின்னி இப்படி சைட்டால் கொடுத்து பக்கத்து இதுக்கு 1 சிங்கிள் க்ரோஸு. பார்த்திங்கன்னா இப்படி ஒரு டிசைன் வரும். இப்போ இந்த பெரிய இதுக்கான இப்படியே பின்னி கொண்டு வரப்போகிறோம். இதுக்கான இதே டிசைனை பின்னி கொண்டு வரப்போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த சைட் ஃபுல்லாக இப்படி பின்னிட்டேன். இப்போ நடுவுக்கு வந்துட்டேன். இதில் வந்து இப்போ நான் இதுக்குள்ளே கொண்டு வந்து சிங்கிள் க்ரோஸை கொடுத்துட்டு இதில் அந்த முடிவிடத்தில் சிங்கிள் க்ரோஸையை கொடுத்துட்டு இதுக்குள்ளே 1 டபுள் க்ரோஸே பின்ன போகிறேன். இப்போ எல்லாத்துக்கும் இப்போ 3 1 2 3 1 2 3 இது நாலாவதுக்குள்ளே வந்து ட்ரிபிள் க்ரோஸே பின்ன போகிறேன். ரெண்டு தடவை இப்படி கம்பியில் சுற்றி எடுத்து இந்த ஒரு ட்ரிபிள் க்ரோஸே பின்ன போகிறேன். அதாவது நடுவுக்குள்ள 3 ட்ரிபிள் க்ரோஸே பின்னுறேன். பின்னிட்டு 1 2 3 செயின் பின்னி இப்படி சைட்டுக்கால கொடுத்து இப்படி எடுத்துட்டு திரும்பவும் அதுக்கு ட்ரிபிள் க்ரோஸே பின்னுறேன். 1 2 3 ட்ரிபிள் க்ரோஸே பின்னிருக்கேன். பின்னிட்டு திருப்ப இங்கால 3 டபுள் க்ரோஸே பின்னப்பேன். 1, இதில் வந்து 7 பின்னினாங்க, உங்களுக்கு 7 டபுள் க்ரோஸே பின்னினாங்க. அதில் 3 டபுள் க்ரோஸே ஒரு பக்கத்துக்கு, அப்புறம் நடுவில் வந்து நாலாவதுக்குள்ளே வந்து 3 ட்ரிபிள் க்ரோஸே, அப்புறம் 3 செயின் பின்னி திருப்ப கொண்டு வந்து இதுக்கு கீழே சிங்கிள் க்ரோஸை பின்னி, அப்புறம் 3 ட்ரிபிள் க்ரோஸை பின்னி திருப்ப இங்கால 3 டபுள் க்ரோஸை பின்னிருக்கிறேன். இதுவும் பின்னியாச்சு. இப்போ கொண்டு வந்து இந்த கீழுக்கு இந்த ரெண்டு முடிகிற இடத்துல அந்த கீழுக்கு கொண்டு வந்து மற்ற பக்கம் பின்னின மாதிரி சிங்கிள் க்ரோஸு பின்னிட்டு இனி வழக்கம் மாதிரி பக்கத்தில் இருக்க சிங்கிள் க்ரோஸை பின்னி 1 2 3 செயின் பின்னி சைட்டால் அப்படி கொடுத்து பக்கத்து இதுக்குள்ள சிங்கிள் க்ரோஸு 1 2 3 இப்படி சைட்டால் முன்னுக்கு முதல் பின்னின மாதிரியே நீங்கள் இது ஃபுல்லாக பின்னி முடிக்கணும். இஞ்சான பின்னுங்க. இப்போ வந்து ஃபுல்லாக பின்னியாச்சு. இந்த முதலாவது இதுக்கு கொண்டு வந்து முடிச்சாச்சு. இனி இதுக்கு கடைசியாக கொண்டு வந்து இதுக்கு கொண்டு வந்து ஸ்லிப் ஸ்டிச் போட்டுட்டு கட் பண்ணினீங்கன்னா சரி. இனி கீழ் பக்கத்துக்கு இப்படி முடிச்சு போட்டுருங்க. கட்டாயம் ஒட்ட எப்போவுமே நூல் ஒட்ட வெட்டக்கூடாது. வெட்டினா அறுந்துடும், கலண்டு வந்துடும் ஃபுல்லாக. மிச்ச நூலை கொண்டு வந்து இப்படி சைட்டுக்கு ஊசியால் கொழுவி தண்டெல்லாம் இல்லை இதால் கம்பியால் நீங்கள் மறைச்சி விட்டுட்டு மிச்ச நூலை வெட்டி விடலாம். இப்போ வந்து கீழ் பக்கத்துக்கு பின்ன போகிறேன். கீழ் பக்கத்துக்கும் இப்படி இப்படி டிசைன் பின்ன போகிறேன். இந்த கீழுக்கு பின் பக்கத்துக்கு இப்படி நூலை கொடுத்துட்டு அதே டிசைன் தான் போட போகிறோம். நீங்கள் உங்களுக்கு எந்த டிசைன் பிடிக்குதோ நீங்கள் இதே டிசைன் தான் பின்னணுமெண்டு இல்லை, உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் பின்னில் பின்னலாம். என்ன டிசைன் என்றாலும் வழக்கம் மாதிரி சிங்கிள் க்ரோசே பண்ணி 3 செயின் பின்னி ஒரு சைட்டுக்கால கொடுத்து இப்படி சிங்கிள் க்ரோசே பின்னிட்டு உண்டை விட்டு மற்றதுக்குள்ள 1 சிங்கிள் க்ரோசே 1 2 3 செயின் இப்படி வளமையாக பின்னுற அதே டிசைன் தான் பின்னிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு என்னென்ன டிசைன் வேறு ஏதும் ஐடியா இருந்தால் நீங்கள் பின்னலாம். இது கன விதமாக பின்னலாம். நான் சும்மா அந்த மாடல் பின்னி காட்டணுமென்றக்காக இப்படி இந்த டிசைன் பின்னுறேன். வேறு வேறு டிசைனுகளையும் நீங்கள் பின்னலாம். இப்படி சைட்டாக கொடுத்துட்டு ஒன்றை விட்டு பக்கத்துக்கு 1 சிங்கிள் க்ரோசே இப்படி பின்னி கொண்டு வரணும். சுத்த நான் இப்படியே பின்னி கொண்டு வந்து இந்த நடுவில் மட்டும் கொஞ்சம் இதுக்கிட்ட பெருசாக பின்ன போகிறேன். அது வரைக்கும் இதே டிசைனை இங்கே ஆனால் பின்னி கொண்டு வாங்குவோம். இப்போ வந்து இதுக்கு நேராக இந்த பெரிய பெருசாக பின்னினா அது நேருக்கு நிற்கிறேன். இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு இதுக்கு நார்மலாகவே டிசைன் வேணுமெண்டா இப்படியே பின்னி கொண்டு போகலாம். அல்லது கொஞ்சம் இதுக்கிட்ட பெருசாக வேணுமென்னு சொன்னால் இப்படி 1 2 3 4 5 1 1 2 மூன்றாவதுக்குள்ள இப்படி தானே. இப்படி வட்டமாக வேணுமெண்டா அப்படி வட்டமாக செய்யலாம். அப்படி உங்களுக்கு அதுவும் பிடிக்கலையான்னு சொன்னால் 3 ரெண்டாவதுக்கு தானே, ரெண்டு 1 2 3 3 டபுள் க்ரோசே பண்ணி 1 2 3 செயின் பின்னி இப்படி சைட்டால் கொடுத்து எடுத்து திருப்ப அதுக்குள்ளே 3 டபுள் க்ரோஸே பின்னணும். அதை இதுக்கு பின்னிட்டு 1 2 ரெண்டாவதுக்குள்ள சிங்கிள் crochet பின்னணும். உங்களுக்கு இப்படி விடணுமெண்டா விடுங்க, அப்படி இல்லைன்னா நார்மலாகவே இப்படி தான் பின்ன போகிறீங்கன்னா இதே டிசைனையே சுத்த வர பின்னி முடிக்கலாம். அதாவது இதுக்கிட்ட இப்படி கொஞ்சம் பெருசாக வேணுமெண்டா இப்படி இப்படி பின்னலாம். உங்களுக்கு எப்படி ஐடியா தோணுதோ அதுக்கேற்ற மாதிரி பின்னலாம். இப்படி தான் பின்னணுமென்று இல்லை, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பின்னலாம். பிறகு வளமைய மாதிரி 3 செயின் சைட்டால் அப்படி கொடுத்து 1 2 ஒன்று விட்டு ஒன்றுக்குள்ளே வளமை மாதிரி பின்னணும். 1 2 இப்படி சுத்த வர வளமையாக பின்னுற மாதிரி இங்கே கொண்டு வந்து முடியுங்க. வழக்கம் போல் இந்த கடைசிக்கு அந்த ஸ்டார்ட் பண்ணின அதுக்கு கொண்டு வந்து முடிச்சு விட்டாச்சு. முடிச்சிட்டு நூலை பிடிச்சி கொண்டு கட் பண்ணிவிட்டு மிச்ச நூலை உள்ளே மறைச்சி விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா கிரீடம் ரெடி. இனி இதுக்கு நாங்கள் வந்து கல் பதிச்சோம், கல்லுகள் கல்லொட்ட கல்லுகள் ஒட்டினோம்னா சரி இதே மாதிரி. இப்போ வந்து என்னட்ட இருக்கிற கல்லுகளை வச்சு அப்போ சும்மா இந்த இதை ஒட்டிட்டு காட்டுறேன். உங்கள்கிட்ட எப்படி டிசைன் இருந்துச்சுன்னா அதுக்கு மச்சிங்க உங்கள்கிட்ட கல்லுகள் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த கல்லுகளை வச்சு வித்தியாசம் வித்தியாசமாக டிசைன் பண்ணலாம். ஃபேப்ரிக் குழுவால் ஒட்டினீங்கன்னா நிற்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கிரீடம் பின்னி முடிச்சாச்சு. சும்மா இருந்ததை வச்சு சும்மா என்னுடைய மகள் ஒட்டினவா. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எதுவும் தேவையண்டா எதுவும் பின்னி காட்டணும் எதுவும் எதாண்டா உங்களுக்கு விளங்கலையேண்டா கீழேக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் என்கிட்ட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.